யாழ்ப்பாண மாவட்டத்திலே எலிக்காய்ச்சல் நோய் காரணமாக இதுவரை 99 பேர் பாதிக்கப்பட்டுள்ளார்கள். இன்று தற்போது பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் 23 பேரும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 6 பேரும் சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையிலே 9 நோயாளர்களும், யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலே 5 நோயாளர்களும் புதிதாக இந்த நோயுடன் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். கடந்த 24 மணி நேரத்திலே யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே இந்நோய் காரணமாக எந்த ஒரு இறப்பும் ஏற்படவில்லை. கடந்த இந்த பரம்பல் ஏற்பட்ட பின்னர் யாழ் மாவட்டத்திலே இதுவரை 7 இறப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. இந்த நோயை கண்டறிவதற்காக அல்லது உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் குருதி மாதிரிகளை கொழும்பு மருத்துவ ஆராய்ச்சி கழகத்திற்கும் கண்டி போதனா வைத்தியசாலைகளுக்கும் அனுப்பியிருந்தோம். அதில் எங்களுக்கு 9 மாதிரிகள், PCR 6 மாதிரிகளும், மேட் என்று சொல்லப்படுகின்ற பரிசோதனையில் 3 மாதிரிகளுமாக மொத்தம் 9 சாம்பிள்கள் அல்லது மாதிரிகள் பாசிட்டிவ் என்று அல்லது தொற்று எலிக்காய்ச்சல் இருப்பதாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. நாங்கள் இது ஹென்ட்ரா வைரஸாக இருக்கலாமோ என்று உறுதிப்படுத்துவதற்காக கண்டி போதனா வைத்தியசாலைக்கு 5 குருதி மாதிரிகளை அனுப்பியிருந்தோம். அவை யாவும் நெகட்டிவ் என்று, அதாவது ஹென்ட்ரா வைரஸ் இல்லை என்று தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தற்போது நாங்கள் பொதுமக்களுக்கு, குறிப்பாக இந்த ஆபத்து இலக்கினர், ஹை ரிஸ்க் குரூப் என்று சொல்லப்படுகின்றவர்களுக்கு இந்த தடுப்பு மருந்து வழங்கும் பணிகள் தற்போது இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே குறிப்பாக விவசாயிகள், கடல் நீர் ஏரிகளிலே மீன் பிடிப்பவர்கள், உள்ளூராட்சி மன்றங்களிலே பணியாற்றுகின்ற சுத்திகரிப்பு பணியாளர்கள் போன்றவர்களுக்கு தடுப்பு மருந்துகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம். ஏற்கனவே நேற்று வரை ஏறத்தாழ 6000 பேருக்கு இந்த தடுப்பு மருந்துகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. தொடர்ந்து நாங்கள் அந்த பணிகள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. இதற்கு மேலதிகமாக ஆக்டிவ் ஃபீவர் சர்வைலன்ஸ் என்று சொல்லப்படுகின்ற, அதாவது பொதுமக்களை வீடு வீடாக சென்று என்னோட காய்ச்சல் இருப்பவர்களை உடனடியாக அடையாளம் கண்டு அவர்களை வைத்தியசாலைக்கு அனுப்புவதற்காக கள ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றன. பருத்தித்துறை, கரவெட்டி, சாவகச்சேரி, மருதங்கேணி பிரதேசங்களிலே அந்த சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே தற்போது நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருப்பது, பெரும்பாலான நோயாளர்கள் உடனடியாகவே 1, 2, 3 நாளுக்குள்ளே காய்ச்சல் ஏற்பட்ட உடனேயே வைத்தியசாலைக்கு வருவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. பெரும்பாலான மக்கள் ஒரு நாள் காய்ச்சல் ஏற்பட்டாலும் உடனடியாக வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு வருவதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இதன் மூலம் தற்போது வைத்தியசாலைகளிலே சிகிச்சை பெற்று வருபவர்கள் பெரும்பாலானவர்கள் உரிய நேரத்திலே 3 நாள் காய்ச்சல் ஏற்பட்டு 3 நாளுக்கு உள்ளேயே வந்தவர்களாக இருக்கின்றார்கள். எனவே அவர்களுக்கு உரிய நேரத்திலேயே இந்த சிகிச்சையை ஆரம்பித்தபடியால் பெரும்பாலானவர்கள் தற்போது ஒரு நல்ல உடல்நிலை மோசமடைந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன் என்று சொல்லப்படுகின்ற மோசமான நிலையிலே எவரும் தற்போது இல்லை. அடுத்ததாக இந்த பிரதேசத்திலே குறிப்பாக எங்களுக்கு அந்த பருத்தித்துறை கரவெட்டி சுகாதார வைத்திய அதிகாரி பிரிவுகளிலே இந்த எலிக்காய்ச்சலை பரப்புகின்ற அந்த பாக்டீரியா அந்த பிரதேசங்களிலே இருக்கின்ற கால்நடைகளில் இருக்கலாம் என்று சந்தேகம் வெளியிடப்பட்டிருக்கின்றது. எனவே அதனை உறுதிப்படுத்தி தருமாறு நாங்கள் கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்திடம் உதவி கோரியிருந்தோம். அந்த அடிப்படையிலே நாளை கொழும்பிலிருந்து கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் ஒரு விசேட குழுவினர் இங்கே யாழ் மாவட்டத்துக்கு வருகை தர இருக்கின்றார்கள். அவர்கள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற கால்நடைகளின் குருதி மாதிரிகளை பெற்று கொழும்புக்கு கொண்டு சென்று ஆய்வு செய்து இந்த கால்நடைகளிலே இந்த கிருமி தொற்று உள்ளதா என்பதை எங்களுக்கு உறுதிப்படுத்த இருக்கின்றார்கள். எங்களுக்கு இதுவரை இந்த 99 நோயாளர்களிலே 15 வயதுக்குட்பட்ட சிறுவர்கள் எவரும் பாதிக்கப்படவில்லை. எங்களுக்கு இது மழைக்காலம் என்பது படியால் மற்றது இந்த பொதுவாக நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி மாதங்கள் எங்களுக்கு டெங்கு நோயின் பரம்பரும் அதிகமாக காணப்படுகின்றது. எனவே தொடர்ச்சியாக இந்த டெங்கு தடுப்பு நடவடிக்கைகளும் நாங்கள் இதற்கு சமாந்தரமாக முன்னெடுத்து கொண்டிருக்கின்றோம்.